நம்மளுடைய தவசித்தர் ரகசிய யூடியூப் சேனல் நேயர்களுக்கு குரு வணக்கம். நான் ஒரு சில ரகசியங்களை சொல்கிறேன். அது நம்மளுடைய பீடத்தை பற்றி தான். அதாவது திடீர்னு இது ஒரு 6-7 மாதத்துக்கு முன்னாடி நான் சொல்கிறேன். திடீர்னு ஐயா அருள்வாக்கில் என்ன சொன்னார்னா, மகனே, யாருக்கெல்லாம் கொடுப்பினை உள்ளதோ அந்த பக்தர்களையெல்லாம் அழைத்து சென்று திருவண்ணாமலை கிரிவலப்பாதைக்கு போயிட்டு வாடான்னார். அதுக்கு நான் சிரித்தேன். என்னடா இது, ஏப்பா நான் ஏதோ போகிறதுனா பைக் எடுத்து நான் போவேன், இப்படி எல்லாத்தையும் கூட்டின்னு போக சொல்கிறே பரவாயில்லையானா எல்லாருக்கும் அதுக்கான தொகையை வாங்கி கூட்டின்னு போயிட்டு வான்னு சொன்னார். காரணம் உங்களை வந்து அவர் வந்து இரவு நேரத்தில் என்கிட்ட பேசுவார். என்ன சொன்னார்னா, மகனே, உனக்கு தெரியாத ஒரு சுழற்சி, அது அந்த சுழற்சி சூழ்ச்சியாக சுற்றி கொண்டிருக்குது. அதில் இருக்கிறவங்களெல்லாம் நான் வந்து சரி பண்ண வேண்டியது இருக்குது, அதனால் நீ போயிட்டு வாடான்னார். தொடர்ந்து 3 பௌர்ணமி தன்னுடைய உயிர் பிரிவதாக இருந்தாலும் பௌர்ணமி பாதையில் பிரியட்டுன்னு சொல்லி அனுப்பிச்சிட்டார். சரி, நானும் யார் யாருக்கெல்லாம் அந்த சித்தம் இருக்கோ அவங்களாம் வாங்கன்னு சொல்லி எழுதி போட்டேன். குரூப்பில் எழுதி போட சொல்லி போட்டாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி வந்தாங்க. ஏதோ வர்றவங்க வந்தாங்க. ஏன்னா கடவுள் வந்து வர்றவங்களுக்கு தான் கொடுப்பார், வராதவங்களுக்கெல்லாம் கொடுக்க மாட்டார். உடனே வந்தார்கள். அதுக்கான வாகனத்தை வச்சு நாங்கள் போனோம். கிரிவல பாதையை சுற்றினோம். முதல் பௌர்ணமி மாசி மகம். மாசி மகனா எவ்வளோ ஒரு சக்தின்னு உங்களுக்கே தெரியும். இரண்டாவது பௌர்ணமி பங்குனி உத்திரம். பங்குனியில் வர்ற பௌர்ணமினா எவ்வளோ உங்களுக்கு சக்தின்னு தெரியும். மூன்றாவது பௌர்ணமி சித்தராய் பௌர்ணமி, சித்திரை பௌர்ணமி. அப்போ மாசி மகம் அம்மனுக்கு உகந்தது. பங்குனி பௌர்ணமி அழகு முருகனுக்கு உகந்தது. சித்திரை பௌர்ணமி ஐயன் ஈசனுக்கு உகந்தது. அப்போ ஈசன் அம்மன் அவர்கள் இருவரும் முத்துக்குமரனாக அழகை வடித்த குமரனுடைய பௌர்ணமி. இந்த 3 பௌர்ணமி போனோம் தொடர்ந்து. அங்கே யார் பொய்யான முகம், யார் மெய்யான முகத்தெல்லாம் காட்டினார் ஐயா, காட்டினார். அதுக்கான பொய்யான முகத்தெல்லாம் வெளியே அமிச்சிட்டார். அதாவது எப்பயுமே வந்து நம்மளை அதிகமாக தூக்கி கொண்டாடுறவங்களையும் அதிகமாக நம்மளை கவனிக்கிறவங்களையும் நம்ம அவ்வளோ சீக்கிரம் நம்பக்கூடாது. ஏன்னா நான் வந்து எல்லாருமே ஒரே மாதிரி தான் நம்புவேன். காரணம் ஏன்னா என் உயிர் பலருக்காக, அதனால் இதை காப்பாற்றிலாம் ஒன்றும் பண்ண போகிறதில்ல. சரியா? உடனே அதுக்கானதெல்லாம் ஏற்பாடு பண்ணி சரி பண்ணிட்டார். அதுக்கப்புறம் அதில் சில ஏதோ இந்த ஒட்டினது உடஞ்சது இந்த பிசுறுகள்னு சொல்லுவாங்க இல்லையா, இதில் அவங்களுக்குள்ள ஒரு வாக்குவாதங்கள் போயிட்டுருக்கு. உடனே யார் யார் எப்படி எப்படி நடவையில் இருக்காங்கன்னு சொல்லி திடீர்னு இந்த மாதம் என்ன பண்ணாருன்னா, வாக்கில் அருள் வாக்கில், மகனே, பல பேர்களை அழைத்து ராமேஸ்வரம், ராமன் கண்ட பூமி ராமேஸ்வரத்துக்கு போயிட்டு வாடான்னார்.
அன்னைக்கு நைட்டு நான் தூங்கும்போது சிரித்தேன். ஏப்பா திரும்ப ஏதோ உன் சூழ்ச்சி நீ காட்டுற, இந்த சூழ்ச்சிக்கு பாலம் நான் தானா அப்படின்னு கேட்டேன். அதுக்கு அவர் சொன்னார், அப்பா, அவர் என்னை அப்பான்னு கூப்பிடுவார், மகனுன்னு கூப்பிடுவார். அப்பா தெளிவாக தெரிஞ்சிக்கோ, பால் எல்லாம் வெள்ளையாக இருக்குதுன்னு எல்லாரும் நினச்சிக்கலாம். அந்த பாலுக்குள்ளேயும் சில விஷங்கள் வரும், அந்த விஷத்தை எல்லாரும் உணருவாங்க அப்படின்னு சொன்னார். உடனே நான் என்ன பண்ணேன்னா, தென் மண்டலத்துலேருந்து இங்கே பாருங்கம்மா, நீங்கள் வர்றவங்கெல்லாம் தனியாக வந்துக்குங்க. ஏன்னா அவர் உத்தரவு அப்படி சொன்னார், இந்த மாதிரி எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்தாத பிரித்து பிரித்து அனுப்புனார். உடனே ஒரு வண்டியை அந்த பக்கம்ந்து அனுப்பிச்சாச்சு, கோயம்புத்தூர் ஜில்லாவிலேருந்து. உடனே தருமபுரி மாவட்டம், கிருஷ்ணகிரி மாவட்டம், சேலம் மாவட்டம், இந்த மாதிரி ஏரியாவெல்லாம் இருக்கிறவங்கள ஒன்றா சேர்த்தி நம்ம பீடத்துலேருந்து 2 வண்டி ஒரு கார் கிளம்புது. கிளம்புன உடனே அவர் இந்த பௌர்ணமி சொல்லியிருக்கிறாரு. கரெக்டாக பௌர்ணமி தான் இது, ஆடி மாத பௌர்ணமி. இது பேர் குரு பூர்ணிமான்னு சொல்லுவாங்க. குரு பௌர்ணமி, குருக்களுக்கான பௌர்ணமி. குருவை எவரெல்லாம் கேலி கிண்டல் செய்கிறார்களோ, குருவை எவரெல்லாம் கேலி கிண்டல் செய்கிறார்களோ அவர்களை தெளிவாக காட்டுறேன் அப்படின்னு சொன்னார். சரி, என்னமோ இவர் செய்கிறாரு, நமக்கு என்ன போய் அப்படின்னு கிளம்பிட்டேன். வந்த எல்லாருக்கும், யார் யாருக்கெல்லாம் அந்த குடுப்பனை இருந்ததோ அவங்களாம் வந்தாங்க. வர முடியாமல் எத்தனையோ பேர் தவிச்சிருக்காங்க, அழுந்திருக்காங்க வர முடியாமல். அதெல்லாம் எனக்கு ரொம்ப ஒரு பாதிப்பு, மனசை பாதிச்சிச்சு. நான் எப்போதும் குழந்தை மாதிரி, அதாவது குழந்தை கண்ணாடி இதெல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும். அப்புறம் எல்லோரும் கிளம்புனோம். நல்ல தரிசனம், அக்னி தீர்த்தமாகட்டும், போய் இறங்கும் போதே கருடை வந்து அப்படியே சுற்றினது. அப்போ அக்னி தீர்த்தம் கடலில் குளிச்சதாகட்டும், இல்லை 22 கோடி தீர்த்தத்தில் தலைமுழுகினதாகட்டும், அதே மாதிரி ஐயனையும் அம்மனையும் வழிபட்ட விதமாகட்டும், அங்கே போய் உள்ளே நுழைஞ்ச உடனே அந்த பாடல் வரிகள் எங்கேருந்து வந்ததுன்னே தெரியல. அவ்வளோ ஒரு அற்புதமான பாடல்கள். மக்கள் எல்லாம் உள்ளே போகிறத விட நம்மளை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த பாடல் வரிகள் ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு. அந்த சிவனே சிவனே சிவனப்பா எப்போதும் எங்களுக்கு நீதாம்பா, அந்த பாடல் வரி, இப்படி எக்கச்சக்கமான பாடல் வரிகளை அங்கே கொண்டு நாங்கள் அற்புதமான தரிசனத்தை ஐயனை போய் பார்த்தோம். அம்பிகை உள்ளே போய் பார்க்கும்போதும் அவ்வளோ ஒரு தரிசனம் அருமையாக இருந்தது. எல்லாத்தையும் பார்த்துட்டு எல்லாருக்காக வேண்டிக்கினேன். அதாவது என்னோடு எவரெல்லாம் வர முடியாமல் தவிக்கிறார்களோ அவர்களுக்காகவும், நம்மளுடைய தவசித்தர் யூடியூப் சேனல், தவசித்தர் ரகசிய யூடியூப் சேனலை பார்க்கிறவங்க, பார்க்க முடியாமல் தவிக்கிறவங்க, கமாண்ட்ஸு நல்ல விதம் கெட்ட விதம் ஆக மொத்தத்தில் அதை கவனிக்கிற எல்லோருக்கும், பிறகு நம்மளுடைய ஓம் ஸ்ரீ குருஜி தவசித்தர் பீடத்தில் பணிபுரிகிறவங்க, அதே மாதிரி சேவையாக செய்கிறவங்க, அந்த கமிட்டியில் இணைஞ்சிருக்கிறவங்க, ஒவ்வொரு அமாவாசையும் வந்து போகிறவங்க, வர முடியாத தவிக்கிறவங்க, இப்படி எல்லாரையும் நான் யாரையெல்லாம் சந்திக்கின்றனோ, யாரெல்லாம் என்னை சந்திக்கின்றார்களோ, யாரெல்லாம் என் கூட பேசுகின்றாரோ, யாரெல்லாம் லைவ்ல வருகிறாரோ, எல்லாருக்காகவும் வேண்டிக்கினேன். எல்லாருக்கும் வேண்டிட்டு நல்ல தரிசனங்கள் எல்லாம் வந்தோம். திருப்திகரமாக எல்லாரும் வழிபாடு செய்தார்கள். சரிங்களா? அப்போ இதில் என்ன பண்ண போகிறார் அப்படின்றது இனிமே தான் காட்டுவார். அதாவது இந்த முக்கியமான பொருள் உடையும் போது பிசுறுகள்லாம் உள்ளே மாட்டியிருந்தா இன்னொரு பொருள் வந்தாலும் உடஞ்சிரும். அப்படி இருக்கும்போது இதில் யார் யார் அவரெல்லாம் எடுக்க போகிறார் என்ன அப்படின்றது, உண்மையான முகங்கள் எது, பொய்யான முகங்கள் எது, உண்மையிலே இங்கே வரல அப்படின்னா அழுகிற முகங்கள் எது, அழுகிற மாதிரி ஆக்ஷன் பண்ணுற முகங்கள் எது, இதெல்லாம் வந்து தெளிவாக கண்டிப்பாக கடவுளுக்கு தெரியும். என்னை யார் வேண்டுமானாலும் ஏமாற்றி விடலாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கலாம். ஆனால் என்னை நீங்கள் ஏமாற்றுவதல்ல, உங்களையே நீங்கள் ஏமாற்றி கொள்வதின் காரணம் பொருள் இதுதான். தெய்வம் நின்று கொள்ளும், அரசன் அன்றே கொள்ளுவான். சரியா? ஆணவம் எப்போதும் அடையாளமாகாது, அடையாளம் எப்போதும் ஆணவமாக மாறாது. அதனால் இறைவனுடைய சித்தத்தில் இறைவனுடைய சேவை கடைசி பிறவியோட சேவை. எல்லா பிறவிலையும் இறைவனுக்கு சேவை செய்ய முடியாது. நம்ம எல்லா பிறவியும் முடிச்சுட்டு தான் கடைசியில் மனித பிறவி எடுத்திருக்கிறோம். இந்த மனித பிறவிலையும் நான் பெரியவன், நான் பெரியவள் இப்படி என்ற தலைகணம் இருந்துவிட்டால் தடம் தெரியாமல் போய்விடுவோம். ஒருத்தரை வந்து கெடுக்கணும், ஒரு குடும்பத்தை அழிக்கணுன்ற எண்ணங்களோ, அடுத்தவரை வந்து புறம் பேசும் எண்ணங்களோ இருந்து விட்டால் குருவிடத்தில் இருக்க இயலாது, இருக்கவும் விடாது. அதனால் ஏதோ இவன் மொத்தமாக ஏதோ ஆடு மாடு மேய்ச்சிருந்தவன் இன்னைக்கு ஜடையும் தாடி விட்டுட்டு உட்காந்துட்டான் அப்படின்னு நினச்சிடக்கூடாது. காரணம், எனக்குள் இறைவன் இருப்பதை அனைவரும் உணர்றீங்க. நானும் உணர்ந்ததுக்கு அப்புறம் தான் உட்கார்ந்தேன். எனக்கு என்ன திமிரா? அதனால் இறைவன் எப்போதும் பெரியவரே. அவர் சொல்லுக்கு நான் கட்டுப்பட்டு நடக்கிறேன். அதுதான் என்னைக்கு நடக்கும். அதனால் ரொம்ப கவனமாக இருங்க. ஓம் ஸ்ரீ குருஜி தவசித்தர் பீடத்துக்கு வர்றவங்க தயவு செஞ்சு அடுத்தவர்களை பற்றி புறம் பேசுவதை நிறுத்துங்கள். அவங்கவங்க என்னென்னமோ வேலையெல்லாம் வந்திருப்பாங்க. அதை நம்ம எதுக்கு பேசணும்? நம்ம எதுக்காக வந்தோம்? நம்ம எதுக்காக வந்தோமோ அதுதான் நம்ம நடந்துக்கணும். அடுத்தவர்களை இழிவு பண்ணுவதற்காக நீங்கள் நினைத்து விட்டால் நம்மளை இறைவன் உடனடியாக இழிவுபடுத்தி விடுவார். அதுதான் ஓம் ஸ்ரீ குருஜி தவசித்தர் பீடத்தில் ஐயா சுவாமிகள் ராஜனாக ஆண்டவர், ராஜாதி ராஜனாக நின்றவர் சுவாமிகள் வேடியப்ப சுவாமி. அவர் சாதாரண கடவுள் இல்லை, சரியா? அவருக்கு பட்டையும் இடலாம், நாமமும் இடலாம், சரியா? அதனால் எளிமையானது எப்போதும் எழுந்து நிற்கும்.
சரியா? பெருசு, பெரியவன் அதெல்லாம் முதுமை கணக்கில் சேர்ந்துரும். அதனால் தனக்கு தானே புகழாரம் சூட்டிக் கொள்வதை விட தன்னை யாரெல்லாம் நம்புகிறாரோ அவங்களுக்கு புகழாரத்தை சூட்டுவது தான் நல்லது. என்னுடைய உரைகள், போய் வந்த அனுபவங்கள், அதாவது திருவண்ணாமலைக்கு போய் வந்த அனுபவங்கள், இப்போது ராமேஸ்வரத்துக்கு போய் வந்த அனுபவங்கள் எல்லாமே தெளிவாக உங்ககிட்ட சொன்னேன். எல்லாரும் நல்லா இருக்கணுன்றது தான் இறைவனுடைய சித்தமும் என்னுடைய சித்தமும். அடுத்ததாக திருப்பதி மலைக்கு யாத்திரை செல்வதாக சொல்லியிருக்கிறார். திருப்பதி மலைக்கு வர்றவங்களாம் முன்பதிவு செய்யுங்க. சரியா? நான் கூட வருவேன். சரியா? ஏன்னா என்னை கூட போக சொல்லியிருக்கார். அதே மாதிரி ஏதேதும் பணங்கள் இந்த வண்டி வாகனத்தில் ஏதாவது மீந்தால் அதை இங்குள்ள கட்டட வேலைக்கு போட சொல்லியிருக்கிறார். சரியா? மீந்தால் எல்லா செலவும் போக, வண்டியோட செலவெல்லாம் போக மீந்தால் இந்த குருஸ்தலத்துடைய, அதாவது தியான மண்டபம் எழுவது இல்லையா, அதுக்கான செலவுக்கு போட்டுக்கோ அப்படின்னு சொன்னார். சரிங்களா? ஆமாம், இந்த தடவை போயிட்டு வந்தது கூட கோவிலுக்கு 6800 சில்லற, அதாவது ஒரு 200 ரூவா செலவாயிடுச்சு. 6800 ரூவா அந்த மாதிரி மீதி ஆயிருக்கு. சரியா? அதை இந்த கோவில் கட்டிட வேலைக்காக போட சொல்லிட்டார். இந்த மாதிரி ஏதாவது 1 ரூபா 2 ரூபா மீந்தாலும் அதை கோவில் கட்டிட வேலைக்கு போட சொல்லிட்டார். கூட்டிகிட்டு போயிட்டு வர்றதுக்கு கமிஷனுக்கு அல்ல, ஆள் சேர்த்தி அரசியல் நடத்தலை. போய் வர்ற அந்த மக்களுக்கு அன்னைக்கு அது போயிட்டு வந்தாங்கன்னா ஒரு நன்மை நடக்கும். சரியா? 10 பேரை கூட்டின்னு போகிறதுனால எனக்கு புண்ணியம் கிடைக்கும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறார். அதே மாதிரி ஒவ்வொரு யாத்திரையிலையும் ஒவ்வொரு திருப்பு முனைகள் நடக்கும் நம்மளுடைய பீடத்தில். அந்த திருப்பு முனைகளை செய்வது நான் அல்ல, என் இறைவன், என்னை வாழ வைத்து கொண்டிருப்பவன், என் வாழ்க்கையை துணையாக இருப்பவன், எனக்கு என்னை பெற்றெடுத்த அப்பன் பேரும் வேடியப்பன், என்னை காக்க வந்து தத்தெடுத்த என்னுடைய அப்பன் பேரும் வேடியப்பன். சரியா? அதனால் இங்கே வர்றவங்க எல்லாரும் முன்பதிவு கொடுங்க, முன்பதிவு கொடுங்க, முன்பதிவு கொடுங்க. ஓம் ஸ்ரீ குருஜி தவசித்தர் பீடம். ஒவ்வொரு நாளும் 2 கால பூஜை நடக்கின்றது. தினமும் காலை அபிஷேகங்கள் நடக்கின்றது. சரிங்களா? இங்கே வந்து யாரும் தங்கி வழிபாடு செய்துட்டு போகலாம். சரிங்களா? யாரையும் இங்கே அச்சுறுத்த மாட்டார்கள். பண்போடும் பணிவோடும் நடந்து கொள்வார்கள். சரிங்களா? எல்லோரும் வந்து ஐயனுடைய அருள் பெறுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. வெள்ளிக்கிழமை திங்கக்கிழமையிலே அருள் வாக்கு மதியம் 1 மணிக்கு இங்கே ஆரம்பமாகும். 1:45க்குள்ளே உள்ளே வந்தவங்களுக்கு வாக்கு நடக்கும். இங்கே பில்லி பேய் சூனியங்கள் அத்தனையும் அலட்டி ஓட்டப்படும். சுத்தமாக கிளியர் பண்ணி உங்களுக்கு அங்கீகார முறையில் எழுதி கொடுக்கப்படும். அதே போல் இங்கே அமாவாசை அமாவாசை மிகப்பெரிய ஏகத்தோடு இங்கே திருவிழா போல அன்னதானங்கள் எல்லாமே நடக்கும். மிக சிறப்பாக தவசித்தருடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். அன்று அருள்வாக்கும் உண்டு. அன்று பில்லி சூனியத்தால் பாதித்தவங்க இல்லை சாமி வராமல் தடுக்கல கட்டு போட்டிருக்கு, இதெல்லாம் கிளியர் பண்ணுற நாள் அன்னைக்கு ரொம்ப அற்புதமாக இருக்கும். ஒவ்வொன்றும் இங்கே ஒவ்வொரு வழி நடத்துவாங்க. நம்மளுடைய கமிட்டியில் இருக்கிற அத்தனை பேரும் நன்மையான சேவகத்தை கொடுத்து நல்ல வழிப்படுத்துவாங்க உங்களெல்லாம். சரிங்களா? அதனால் தயவு கூர்ந்து அனைவரும் வந்து என்னுடைய அருள் வீடுக்கு சென்று போங்க. ஒவ்வொரு பௌர்ணமியிலையும் இப்போதைக்கு இந்த மாதிரி புனித யாத்திரை போக சொல்லியிருக்காரு. மிக விரைவில் காசிக்கு, இப்போது ராமேஸ்வரம் போயிருக்கு. இப்போ வரக்கூடிய மாதத்தில் திருப்பதி போக சொல்லியிருக்கார். அது டேட்டு ஃபிக்ஸ் சொல்கிறேன்னுக்கிறார். சரிங்களா? அதனால் முன்பதிவு பண்ணுங்கள். குருவே சரணம்.